Yasser Arafat அவர்களின் தலைமையிலே பாலஸ்தீன விடுதலை இயக்கம் பல பத்தாண்டுகள் போராடி உலக நாடுகளின் ஆதரவை பெற்று தமக்கென்று ஒரு நிலத்தை மீட்டெடுத்தது என்றாலும் கூட அது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத நிலை இருக்கிறது. இஸ்ரேல் பிரிட்டிஷ்காரர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆக்கிரமிப்பு நிலப்பகுதி. பாலஸ்தீனத்தை நாடில்லாமல் உலக நாடுகள் முழுவதும் சிதறி கிடந்த யூதர்களுக்காக முதல் உலகப் போரின் போது பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இப்படி ஒரு நிலப்பரப்பை உருவாக்கி யூதர்களுக்கென்று இதுதான் அவர்களுக்கான நிலம் என்று அறிவித்தார்கள். அதை வரலாற்றிலே பால்ஃபர் டெக்ளரேஷன் என்று குறிப்பிடுகிறார்கள். உலகமெங்கும் பிரிட்டிஷார் காலடி வைத்த இடங்களிலெல்லாம் இது போன்ற எல்லை பிரச்சனைகள், நாடு விடுதலைக்கான போராட்டங்கள், வன்முறைகள், படுகொலைகள் என்று தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே நடக்கிற யுத்தமாக இருந்தாலும் சரி, இலங்கை தீவிலே சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலே நடக்கிற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே இஸ்ரேலியர்களுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் இடையிலே நடக்கிற இந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றிலும் யுனைடெட் கிங்டம் என்கிற ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தின் அரசியல் இருக்கிறது. அவர்களால் திட்டமிட்டு திணிக்கப்பட்ட ஒரு நிலப்பரப்பு தான், புதிய நிலப்பரப்பு தான், புதிய தேசம்தான் இஸ்ரேல் என்பது. பாலஸ்தீனம் இஸ்ரேலியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது, சியோனிசவாதிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் வரலாற்று உண்மை. காசா ஸ்ட்ரிப் என்றார்கள் இங்கே பேசுகிற போது. அது ஒரு நகரம், ஆனால் அந்த நிலப்பரப்பு ஒரு கீற்று போல, ஒரு வெள்ளரிக்காய் பிஞ்சை வெட்டினால் எப்படி இருக்குமோ அதுபோல ஒரு சிறிய பகுதி, 10 கிலோமீட்டர் அகலம், 40-45 கிலோமீட்டர் நீளம். சென்னையிலிருந்து மாமல்லபுரம் வரையில் என்று ஒரு உதாரணத்திற்கு நாம் புரிந்து கொள்வோம்.
40-50 கிலோமீட்டர் நீளம் கடற்கரை ஓரம், ஒரு 10 கிலோமீட்டர் அகலம், அவ்வளவுதான் மொத்த நிலப்பரப்பு. காசா ஸ்ட்ரிப் என்பது, ஸ்ட்ரிப் என்பது ஒரு கீற்று என்று பொருள். காசா என்பது ஒரு நகரத்தின் பெயர், அவ்வளவுதான். ஏறத்தாழ 20-25 லட்சம் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. உலகத்திலேயே மிக அதிகமான அடர்த்தியோடு கூடிய ஒரு நகரம் காசா என்கிற நகரம். ஒரு புறம் மத்திய தரை கடல், எப்படி இந்த வங்கக்கடல் இருக்கிறதோ அது போல ECR OMR ரெண்டையும் சேர்த்து ஒரு அகலம் ஒரு 10 கிலோமீட்டர் வைத்துக் கொண்டால் கூட ECR ஒட்டி இருக்கிற கடல் வங்கக்கடலை மத்திய தரை கடல் என்று வைத்துக் கொள்ளலாம். மாமல்லபுரத்திற்கு அந்த புறம் இப்போது தெற்கு, ஆனால் வரைபடத்திலே காசா ஸ்ட்ரிப்புக்கு வடக்கே, கிழக்கே, தெற்கே என்று பார்த்தால் தெற்கே எகிப்து இருக்கிறது, வடக்கேயும் கிழக்கேயும் இஸ்ரேல் இருக்கிறது. ஒரு சின்ன நிலப்பரப்பு. இந்த காசா ஸ்ட்ரிப்பும் வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரையும் சேர்ந்ததுதான். இந்த இரண்டு வேறுபட்ட நிலப்பரப்பை தான் இப்போதைக்கு பாலஸ்தீனம் என்று சொல்லுகிறார்கள். அந்த மேற்கு கரை என்பது ஜோர்டானுக்கு ஒட்டி ஓடுகிற நதியின் மேற்கு கரை. அதுவும் இன்றைக்கு இஸ்ரேலருடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனுடைய ஒரு பகுதியில் மையத்தில் தான் ஜெருசேலம் இருக்கு. ஜெருசேலத்தில் மேற்கு ஜெருசேலம் கிழக்கு ஜெருசேலமும் ரெண்டா பிரித்து, மேற்கு ஜெருசேலம் இஸ்ரேல் கண்ட்ரோலில் முழுமையாக இருக்கு. கிழக்கு ஜெருசேலத்தை பாலஸ்தீனத்தினுடைய தலைநகர்னு அவங்க கிளைம் பண்றாங்க, மொத்தத்தையும் கிளைம் பண்றாங்க. இப்போது அவங்களுடைய கோரிக்கை எதுவாக இருக்கிறது? ஒரு சின்ன நிலப்பரப்பு. வரைபடத்தை பார்க்கிற போது இஸ்ரேலியருடைய நிலப்பரப்பு மிகப்பெரிய பரப்பாக இருக்கிறது. மூன்று புறமும் இஸ்ரேல் தான் இருக்கு. இரண்டு புறம் தெற்கே எகிப்து, ஒரு புறம் முழுக்க மத்திய தரைக்கடல். இந்த நிலையிலே ஹமாஸ் என்கிற ஒரு இயக்கம் தோன்றுகிறது. எப்படி ஈழத்திலே LTT என்கிற ஒரு ஆயுதம் தாங்கிய விடுதலை இயக்கம் உருவானதோ அப்படி அங்கே ஒரு இயக்கம். LTT என்கிற இயக்கத்தை பயங்கரவாத இயக்கம் என்று அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் எப்படி முத்திரை குத்தி மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தி உலக நாடுகள் அவற்றை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழலை உருவாக்கினார்களோ, அதேபோல்தான் ஹமாஸ் இயக்கத்தையும் அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகள் பயங்கரவாத இயக்கமாக பார்க்கிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட அது ஆயுதம் தாங்கிய ஒரு அமைப்பாக இயங்குகிற காரணத்தினால் அரசாங்கம்தான் ஆயுதம், இராணுவம், படை போன்றவற்றை வைத்திருக்கலாம். மற்றவர்கள் ஒரு குழுவாக ஆயுதம் தாங்கியிருந்தால் அதனை விடுதலை இயக்கம் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. இது பயங்கரவாத இயக்கம், மக்கள் விரோத இயக்கம் என்கிற பார்வை ஏகாதிபத்திய நாடுகளிடம் இருக்கிறது. ஆகவே ஹமாஸ் இயக்கத்தை அவர்கள் பயங்கரவாத இயக்கமாகத்தான் பார்க்கிறார்கள். அல் கொய்தா இயக்கத்தை பார்ப்பதை போல LTTE இயக்கத்தை அப்படி பயங்கரவாத இயக்கமாகவே முத்திரை குத்தி அதை நிலைப்படுத்தி விட்டார்கள். இன்று வரையில் அதனை ஒரு டெரரிஸ்ட் மூமெண்ட் என்கிற அடிப்படையிலே மட்டும்தான் அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் பார்க்கின்றன. பிரச்சனை இதுதான். ஹமாஸ் இயக்கம் திடுமென கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி, 2 ஆண்டுகளுக்கு முன்பு 2023, 2025 அக்டோபர் வரப்போகிறது. சரியாக 2 வருடங்கள் ஆகின்றன. ஏற்கனவே இதுபோல பல முறை யுத்தங்கள் நடந்திருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் லட்சக்கணக்கானோர் கொல்லப்படுகிறார்கள். உலகம் முழுவதும் மனித உரிமை ஆர்வலர்கள் இருக்கிறார்கள், தொண்டு நிறுவனங்கள் இருக்கின்றன. அமெரிக்கா போன்ற நாடுகளில் மனித உரிமை குறித்து வாய்கிழிய பேசக்கூடியவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். ஆனால் இத்தகைய படுகொலைகளை அவர்கள் மனித உரிமை மீறல் என்கிற அடிப்படையில் கூட ஏற்றுக்கொள்வதில்லை, அங்கீகரிப்பதில்லை. ஆனால் 2 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது ஐநா நியமித்த ஆணையம் அறிக்கை அளித்திருக்கிறது, அங்கே நடப்பது இனப்படுகொலை என்று. இது எவ்வளவு பெரிய விரோதமாக இருக்கிறது என்று பாருங்கள். 2 ஆண்டுகள் அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கிறது இது இனப்படுகொலை தான் என்று சொல்ல. 2009 முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற இனக்கொலையை இதுவரையில் ஐநா பேரவையும் சரி, அமெரிக்கா உள்ளிட்ட ஏகாதிபத்திய நாடுகளும் சரி, அதை ஒரு இனக்கொலையாகவே ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. முதலில் மனித உரிமை மீறல் என்றார்கள், வயலேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ். அதன் பிறகு போர்க்குற்றம் என்றார்கள், வார் கிரைம்ஸ்.
ஒரு யுத்தம் நடக்கிற போது சில மரபுகளை பின்பற்ற வேண்டும், சட்ட விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அந்த விதிமீறல்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அதனால் அது வார் கிரைம்ஸ், போர் குற்றங்கள். இப்படித்தான் UN, United Nations Organisations, UNO, இப்படித்தான் இதுவரையில் மதிப்பீடு செய்திருக்கிறது. இங்கேயாவது அது ஒரு ஜெனோசைட் என்று ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஜெனோசைடு என்று சொல்லுவதே ஒரு பெரிய அங்கீகரிப்பு என்று அவர்கள் நினைக்கிறார்கள். தோழர் திருமுருகன் சொன்னார், இனப்படுகொலை என்று யுஎன் சொன்ன பிறகு அதிலே உலக நாடுகள் எவ்வாறு தலையீடு செய்ய வேண்டும் என்கிற வரைமுறைகள் இருக்கின்றன. ஆனால் யாரும் அப்படி தலையிடுவதில்லை.